வணக்கம். யாரையுமே நீங்கள் எப்போவுமே அற்பமாக எண்ணாதீங்க. நீங்கள் அற்பமாக நினைக்கிற ஒருத்தர் பல அற்புதங்களை நிகழ்த்துகிற காலம் வரலாம். ஒருத்தங்களை சாதாரணமாக நினைக்காதீங்க. சாதாரணமாக இருக்கிற கல் தான் சிலையாக உருவெடுக்கு. இதே மாதிரி தான் மனித வாழ்க்கையுமே. யாரோட நிலைமை எப்போ மாறும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அடுத்தவங்களை எப்போவுமே underestimate பண்ணாதீங்க. கடவுள் அவங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட தகுதிகளையும் திறமைகளையும் பலங்களையும் பலவீனங்களையும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி உங்களோட மதிப்பையும் நீங்கள் என்றைக்குமே underestimate பண்ணாதீங்க. உங்களுக்குமே தனிப்பட்ட திறமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களோட மதிப்பை நீங்கள் முதல்ல மதிக்க கற்றுக்கோங்க. உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்கள் பாதுகாக்க கற்றுக்கோங்க. அப்போ தான் மதிப்பு கிடைக்கும் அடுத்தவங்க கிட்ட இருந்து. யாராவது உங்களை தாழ்த்தி பேசினாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் ஊமையாயிருங்க. யாராவது உங்களை உயர்த்தி பேசினாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் செவிடாக இருந்துருங்க. வாழ்க்கையை என்றைக்குமே சமநிலையாக கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம முன்னேற்றம் நம்ம கையில் தான் இருக்குது. இதுதான் முன்னேற்றத்திற்கான முக்கியமான திறவுகோல். ஒருத்தன் தவறு செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னால் அவனோட தவறுகளை சுட்டி காட்டலாமே தவிர அவன் தப்பையே திருப்பி திருப்பி குத்தி காட்டி குத்தி காட்டி அவனை மீண்டும் மீண்டும் வருத்தத்துக்குள்ளே ஆளாக்கக்கூடாது. அவன் தவறுகள் என்னைக்காவது ஒரு நாள் திருத்தப்படலாம். ஆனால் நம்ம சொற்களால் ஏற்பட்ட அவனுடைய மனக்காயம் என்றைக்குமே எந்த மருந்து போட்டாலுமே ஆறப்போகிறதே இல்லை. அதனால் யார் தவறுகள் செஞ்சாலும் சுட்டி காமிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. தவறுகளுக்கு அதே மாதிரி மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒருத்தங்க கிட்ட சாரி கேட்டுட்டு அந்த தப்பை திருப்பி செய்யக்கூடாது அப்படிங்கிற மனசு வரணும். நீங்கள் சாரி மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தை கேட்காம கூட இருந்துருங்க. ஆனால் அந்த தவறை நீங்கள் உணர்ந்து திரும்ப அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துருங்க. அதுவே நீங்கள் தவறு செஞ்சதுக்கு சிறந்த ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும். தவறு அளவுக்கு மேலே எப்போவுமே ஒருத்தர் உங்களை தாழ்த்தி பேசி உங்கள் மதிப்பை குறைச்சி பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட என்றைக்குமே உங்களை விட்டு கொடுத்துறாதீங்க. உங்கள் மதிப்பை நீங்கள் மதிக்க கற்றுக்கோங்க. அடுத்தவங்கள அதை இறக்கி விட பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கையை பிடிச்சி தடுத்து நிறுத்தியே ஆகணும். நீங்கள் பாசம் அப்படிங்கிற பேரில் கூட அவங்க உங்களை உங்களோட சுயமரியாதையை டச் பண்ண விடாமல் பார்த்துக்கோங்க. என்றைக்குமே நீங்கள் உங்கள் முதுகில் உள்ள அழுக்கை முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்தவங்களோட முதுகில் உள்ள அழுக்கை நீங்கள் பார்க்கலாம். அவங்க முதுகில் உள்ளதை நீங்கள் தொடச்சி விடலாம். ஒரு கதை இதுக்கு சொல்கிறது உண்டு. புதுசாக கல்யாணமான தம்பதிகள் ஒருத்தங்க என்ன பண்ணாங்கன்னா, எப்போவுமே அவங்களோட அந்த பால்கனியில் உட்காந்து காலையில் எழுந்திரிச்சோடனே டீ குடிக்கிற பழக்கம் இருக்காம்.
அப்போது அந்த புது கணவன் மனைவி எப்போவுமே அங்கே உட்காந்து டீ குடிச்சிட்டே இருக்கும்போது எதிர்த்த வீட்டு அந்த பால்கனியை பார்த்துட்டே இருப்பாங்க. உடனே அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்களாம், ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம், பாருங்க அவங்க வீட்டு கண்ணாடி எவ்வளோ அழுக்காக இருக்குது, அவங்க இப்போ தான் அவங்க முன்னாடி தான் தொடச்சிட்டே இருப்பாங்க போல இருக்குது, எவ்வளோ அழுக்காக இருக்குது, இப்போ தான் தொடச்சாங்க அந்த வீட்டு லேடி, ஆனால் அழுக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். இதே மாதிரி தினம் காலையில் அவங்க போய் அங்கே டீ குடிக்க உட்காருவாங்களாம் பால்கனியில். எதிர்த்த வீட்டு அந்த பெண்மணி அவங்க பால்கனியில் இருக்கிற கண்ணாடியை துடைக்க வருவாங்களாம். இதே மாதிரி வாடிக்கையாக நடந்துக்கிட்டே இருக்கும்போது கணவர் சொன்னாராம், சரி நீ விடு, ஏன் அவங்களே எப்போவுமே சொல்லிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஆனால் மனைவி இது ஒரு வாடிக்கையாக வச்சுருந்தாங்களாம். தினம் அதை பார்த்து பார்த்து ஏன் இப்படி இருக்காங்க இவங்க, நல்லாவே துடைக்க மாட்டேங்கிறாங்களே, நல்லாவே துடைக்க மாட்டேங்கிறாங்களே கண்ணாடியை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தான் துடைக்கிறாங்க ஆனால் க்ளீனாகவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு நாள் என்னன்னு பார்த்தா சடனாக அவங்க ஒய்ஃப் பார்த்தோன்னே பளிச்சுன்னு இருக்கான். உடனே இன்னைக்கு சொன்னாங்களா, ஏன் அவங்க எதிர்த்த வீட்டு அந்த பால்கனி கண்ணாடி நல்லா பளிச்சுன்னு இருக்கே, நல்லா தொடச்சி வச்சுருக்காங்களே, இன்னைக்கு என்ன ஆச்சு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே இவங்களோட கணவர் சொன்னாராம், நீ வந்து வெளியே வந்து பாரு நம்ம வீட்டு பால்கனி கண்ணாடியை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே பக்கத்தில் போய் பார்த்தாங்களாம் அந்த கண்ணாடி, பால்கனி கண்ணாடியை, அவங்க வீட்டு பால்கனி கண்ணாடியை. அன்னைக்கு நல்லா சுத்தமாக அவங்க கண்ணாடி தொடக்கி வச்சுருந்துதான். இத்தனை நாள் நீ பார்த்தது நம்ம வீட்டு பால்கனி கண்ணாடி வழியா, நம்ம கண்ணாடி தான் ரொம்ப அழுக்காக இருந்திருக்கு, நானே இன்னைக்கு காலையில் தான் நீ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அதை தொடச்சி வச்சேன், அதனால தான் உனக்கு இன்னைக்கு நல்லா சுத்தமாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி நம்ம நம்ம கிட்ட இருக்கிற அந்த அழுக்குகளை பார்க்காம அடுத்தவங்க கிட்ட இருக்க அந்த சின்ன சின்ன தூசி துரும்பெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முதுகில் இருக்கிற மிகப்பெரிய அழுக்கு நமக்கு கண்டிப்பாக தெரியாமல் தான் போயிடும். அடுத்தவங்களே குத்தம் கண்டுபிடிச்சே நம்ம வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக வாழவே முடியாது. அடுத்தவங்களை என்றைக்குமே நீங்கள் underestimate பண்ணாதீங்க. உங்களோட வேல்யூஸையும் உங்களோட மதிப்பு மரியாதையும் நீங்கள் வளர்த்த கற்றுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. அடுத்தவங்களையும் கையை பிடிச்சி முன்னாடி போகிறதுக்கு நீங்கள் உதவியாக இருப்பீங்க. நன்றி.